இந்தியா மாலத்தீவு இடையே நடந்த பெரிய ட்விஸ்ட், உலக அரசியல் மாறுதே, சீனா கப்சிப். இந்தியா மாலத்தீவு இடையே கடந்த சில காலமாக மோசமான உறவு நீடித்து வந்தது அனைவருக்கும் தெரியும். மாலத்தீவு அதிபர் முய்சுவின் போக்குதான் இதற்கு காரணமாக இருந்தது. சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் பிரதமர் மோடி ஒரே ஒரு போட்டோ மூலம் பதிலடி தந்தார். அந்த புகைப்படம் மாலத்தீவின் பொருளாதாரத்தை ஆட்டி படைத்தது. ஆம், மோடி இந்தியாவில் உள்ள லட்சத்தீவிற்கு சென்று அங்குள்ள அழகான இயற்கை சூழலோடு உள்ள புகைப்படங்களை பதிவேற்றினார். இதற்கு மாலத்தீவு அமைச்சர்கள் இந்தியாவையும் பிரதமர் மோடியையும் விமர்சித்தார்கள். மாலத்தீவின் பொருளாதாரம் இந்திய சுற்றுலா பயணிகளைத்தான் நம்பியுள்ளது. இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவை புறக்கணித்தால் அந்நாட்டு அரசுக்கு அது மிகப்பெரிய இழப்பாக மாறியது. இதனையடுத்து மாலத்தீவு தனது போக்கை மாற்றியிருக்கிறது. ஏற்கனவே இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு மாலத்தீவு அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே உறவை மேம்படுத்தும் விதமாக இந்தியாவின் ரூபே சேவையை தங்கள் நாட்டிலும் தொடங்க மாலத்தீவு திட்டமிட்டுள்ளது. உலகில் விசா மற்றும் மாஸ்டர் கார்டுகள் மட்டுமே அதிகம் பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அதற்கு மாற்றாக ரிசர்வ் வங்கியின் கீழே இயங்கும் என்பிசிஐ என்ற அமைப்பு கொண்டு வந்ததுதான் இந்த ரூபே கார்டுகள். உலகளவில் ரூபே கார்டுகளை எடுத்து செல்லவே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில்தான் மாலத்தீவும் ரூபே கார்டுகளை ஏற்க உள்ளதாக அறிவித்துள்ளது. பொதுவாக சர்வதேச நாடுகளுக்கு இடையே நடக்கும் பணப்பரிமாற்றங்கள் பெரும்பாலும் டாலரில்தான் இருக்கும். டாலரை பயன்படுத்தும் போது அதற்கு குறிப்பிட்ட தொகையை அமெரிக்காவுக்கு செலுத்த வேண்டும். இது அனைத்து நாடுகளுக்கும் ஒரு செலவாகவே இருக்கின்றது. இதன் காரணமாகவே டாலர் பயன்பாட்டை குறைக்க உலக நாடுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்த சூழலில் மாலத்தீவு ரூபே கார்டுகளை ஏற்றுக்கொண்டுள்ளதும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவுமில்லாமல் மாலத்தீவுடன் ஈஸியாக வர்த்தகம் செய்ய எஃப் டி ஏ எனப்படும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்கும் முயற்சிகளை இரு நாடுகளும் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மாலத்தீவு அதிபர் முய்சு சீனாவுடன் நெருக்கம் காட்ட முயலும் நிலையில் இந்தியா மாலத்தீவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட முயல்வது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் சீனா இனி மாலத்தீவை எப்படி பார்க்கப் போகிறது என்று தெரியவில்லை. அதனால் கப்சிப் என அமைதியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
நண்பர்களே, நீங்கள் பல தசாப்தங்களாக காங்கிரசின் ஆட்சியை பார்த்துள்ளீர்கள். காங்கிரஸ் பாரதத்தை எப்படி பார்க்க நினைக்கிறது என்றால், மிகவும் ஏழ்மையாக, பிரச்சனைகளுடனும், ஏழ்மை மற்றும் நெருக்கடி நிறைந்ததாகவும், அதனால்தான் அவர்கள் நாட்டின் பழைய நிலைமையையே மீண்டும் கொண்டு வர விரும்புகின்றனர்.
அவர்கள் நம் தேசத்தின் முன்னேற்றத்தை ரிவர்ஸ் கியரில் கொண்டு செல்ல விரும்புகின்றனர். அதனால்தான் காங்கிரஸ் சொல்கின்றது, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் முன்னூற்றி எழுபதாவது பிரிவை மீண்டும் கொண்டு வருவார்களாம். மேலும் காங்கிரஸ் கூறுகிறது, சிஏஏ திட்டத்தை முடித்து விடுவார்களாம். இவர்களின் முட்டாள்தனமானது அதன் எல்லைக்கே சென்றுவிட்டது. அவர்கள் கூறுகிறார்கள், நம் தேசத்தின் அணு ஆயுதங்கள் உள்ளன அல்லவா, அவற்றை கூட அகற்றி விடுவார்களாம். தேர்தல் அறிக்கைகளை பார்த்தீர்களா?